மறைந்திருந்து பார்க்கும் மருமமென்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மருமமென. தெலுங்கை விட தமிழ் சுந்தரம் அப்படின்னு நம்மளை உணர வச்சது சுஷிலாமா என்னை பொறுத்த வரைக்கும்.
எஸ் எஸ் எஸ்,
இந்த காலத்தில் நம்ம ஸ்கைப் மியூசிக்னு சொல்கிறோம். ஒரு குரு கிட்ட போய் இருந்து கற்றுக்கிற மாதிரி அதுக்கு நோ சப்ஸ்டிடியூட்.
முறைப்படி
என்னை கேட்டால் அந்த குருவோட ஆசீர்வாதம், அந்த அனுகிரகம், அவங்க ஆசைப்படணும் நீ நல்லா பாடணும்னு, அப்போ தான் பாட்டு நல்லா வரும்.
100 100.
மாமா தஞ்சை பாலுன்னு அவரும் ஜிஎன்பியோட சிஷ்யர்.
ஆ
அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் இனிஷியல் பாடம். எனக்கு ஒரு 5.5 வயசு இருக்கும் அப்போ ஸ்டார்ட் பண்ணது.
ம்
3 வயசில் வந்து நான் பாடி சில சாங்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னமும் இருக்குது எங்கள் அம்மா கிட்ட அந்த சாங்ஸு.
வா. Let's welcome Chellakili Anuradha Sriram அவர்கள். Welcome to Manathodu Mano Anuradha madam. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க இங்க வந்தது.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுக்கு வணக்கம் ஸ்பெஷலாக ஒரு மாதிரி சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். நான் சொல்ல இல்லையா?
Please carry on, ப்ளீஸ்.
வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. கொண்ட பண்பாடு மறவாத பெண்மை இந்த தென்னாட்டின் வழிகாட்டும் மென்மை. வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே.
Fantastic, thank you.
வணக்கம் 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 மனோ சார்.
Super super super. ஒரு ஸ்டார்டிங்கே ஒரு அற்புதமாக இருந்தது.
நம்ம ஒரு தமிழ் பொண்ணுன்னா கொஞ்சம் வித்தியாசமாக சொல்ல வேண்டாமா?
டெஃபினட்டாக டெஃபினட்டாக அழகாக ஒரு அற்புதமான மியூசிக்கல் ஜெர்னி உங்கள் வாழ்க்கை.
ஆமாம் சார்.
இந்த வாழ்க்கையை வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து சைல்டு ப்ராடஜியாகவே இருந்திருப்பீங்க. நீங்கள் சின்ன வயசுலேயே 8வது மாதத்தில் 9வது மாதத்தில் அம்மா கிட்ட அப்படின்னு மோகன ராகத்திலேயே பாடி அம்மாவை கொஞ்சி.
இல்லை, அது ரொம்ப உண்மையான விஷயம். எங்கள் அம்மா வந்து ரேணுகான்னு பேர்.
கண்டிப்பாக. ம்
அவங்க கிட்டத்தட்ட 500 படங்களில் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் பாடியிருக்காங்க.
ஃபண்டாஸ்டிக்.
ஆமாம், அது இன்ஃபேக்ட் உங்கள் தெலுங்குல ரொம்ப பாப்புலர் கண்டசாலா அவங்களோட பாடினது.
எத்தனை பாட்டு!
ஈமுக சூபேலா பாவா மாதாடகானே ரவா ஓ மாதாடவே பொம்மா.
ஆஹா, கச்சு சின்ன சின்ன சிக்க சிக்கு சின்ன
இப்போ கூட அந்த பாட்டு கேட்டாங்கன்னா எல்லாரும் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
எவர் சாங்ஸ்
ஸோ அம்மா நிறைய பாடியிருக்காங்க. ஸோ அம்மா பாடுறதுனால அது டெஃபினட்டாக நம்ம அந்த கருவில் இருக்கும்போதே கேட்டுக்கணும் பாட்டு.
100%. அவங்க வந்து எத்தனை ஹிட் சாங்ஸ் இருக்குது, 1 2 நம்ம லிஸ்ட்டு சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ இருக்குது.
தமிழில் ஆறு முகமான பொருள் வான்மகிழ வந்தான் அழகனிவன் முருகனெனும் இனிய பெயர் கொண்டான்.
தெலுங்கு
அஃப்கோர்ஸ் அதில் ஜானகி அம்மாவும் பாடியிருக்காங்க, பட் அம்மாவும் அதில் பாடியிருக்காங்க.
ஆஹா, கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது அம்மா முதல் குருவாக உங்களுக்கு இருந்திருக்காங்க.
டெஃபினெட்லி.
அப்பா
அப்பா வந்து ரொம்ப கனாய்சியர் ஆஃப் மியூசிக்னு சொல்லணும். ரொம்ப ரசிப்பு ஜாஸ்தி, பாட்டு நிறையா என்கரேஜ் பண்ணுவார் டெஃபினட்டாக.
அது போதுமே.
இன்ஃபேக்ட் பத்திரிக்கையில், ஹிந்து பத்திரிக்கையில் தான் ஒர்க் பண்ணார். எனக்காக நைட் ஷிஃப்ட் எடுத்துக்கிட்டு மார்னிங்லாம் வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணும், அப்போ தான் பாட்டு கிளாஸ் கூட்டிகிட்டு போக முடியும், கச்சேரி கூட்டிகிட்டு போக முடியும்னு எங்கள் அப்பாவோட சாக்ரிஃபைஸ் வந்து சொல்லி அது முடியாது. அவங்க அம்மா அப்பாவோட என்டையர் சப்போர்ட்னாலையும் சாக்ரிஃபைஸ்னாலையும் தான் இன்றைக்கி இந்த மேடையில் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது சின்ன வயசில் அம்மா கூட ரெக்கார்டிங்ஸ்க்கெல்லாம் போன அனுபவம்,
அம்மா கிட்டத்தட்ட எனக்கு கொஞ்சம் 6-7 இயர்ஸ்க்குள்ளே போகிறது நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மா அவ்வளோவா பாடலை. கிளாசிக்கல் மியூசிக் தான்.
கான்சர்ட்ஸ் பண்ண.
ஜிஎன்பியோடைய பிரதம சிஷ்யர் தஞ்சாவூர் எஸ் கல்யாண்ராமன் சார்கிட்ட தான் பாட்டு படித்தாங்க.
ம்.
கிளாசிக்கல் வந்து இன்ஃபேக்ட் பி ஹை கிரேடில் ரேடியோவில் பாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கிளாசிக்கல், நான் வந்து ஒரு கிளாசிக்கல் மியூசிஷியனாக தான் வரணும்னு ரெண்டு பேருமே ஆசைப்பட்டாங்க, எம்எஸ் அவங்க மாதிரி.
ஓ, வந்துட்டுங்களே, வந்துட்டுங்க. பட் இது ஒரு பக்கம்.
யா அஃப்கோர்ஸ்.
அதாவது எந்த வயசில் நீங்கள் உங்களுக்குள்ள மியூசிக் இருக்குன்னு, ஒரு அற்புதமான குரல் இருக்குன்னு அம்மா கண்டுபிடிச்சிட்டு சின்ன வயசுல கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ஆமாம், இல்லை 3 வயசில் வந்து நான் பாடி சில சாங்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னமும் இருக்குது எங்கள் அம்மா கிட்ட அந்த சாங்ஸு.
வா.
அதில் வந்து பக்கத்து வீட்டில் எம்எஸ் அம்மாவோட பஜகோவிந்தம், பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே பஜகோ, இந்த பாட்டு நான் ரொம்ப பாடுவேன்னு.
ம். பஜ கோவி.
இன்னொன்று அந்த நாதமென்னும் கோவிலிலே நாத விளக்கேற்றி வைத்தே, ஏற்றி வைத்த விளக்கினிலே என்னை விட நீ கிடைத்தாய். நான் அதுல வந்து மதனிதசா சனித மத மகரி மகரி ச மகரி ச தமகரி நித மக மத நிசா, இது வந்து நான் சின்ன வயசுல அப்படியே பாடுவேன்னு சொல்லி இன்ஃபேக்ட் ஒரு வாட்டி எம்எஸ்வி சார்கிட்ட இதை பாடி காமிச்சிருக்கேன் எங்கேயோ.
வாவ்.
அது விஸ்வேஸ்வரன் சார் இல்லையா, சித்ரா விஸ்வேஸ்வரன், அவங்களோட ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போய் இந்த பொண்ணு வந்து இப்படி பாடுது அப்படின்னு.
ஆமாம்மா.
இன்ஃபேக்ட் அதை கேட்டுட்டு சித்ராமா எனக்கு ஃப்ரீயாக டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க பரதநாட்டியம்.
Wow, what a great thing, fantastic.
அதனால் so lot of song. இது மலையாளத்தில் கிருஷ்ணா கிருஷ்ணா குருவாயூரப்பா கருண செய்வானெந்து தாமசம் கிருஷ்ணா குருவாயூரப்பா. நிறைய பாடல்கள் நான் பாடி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்பா அம்மா.
இது வந்து அதாவது நீங்கள் எந்த குரு கிட்ட முறைப்படி சங்கீதம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி
3 வயசுல. ஆமா, கத்துக்காம காதுல கேட்டு எங்க அம்மா பாடுறது பாட்டெல்லாம் கேட்டு பாடுறதுனால சங்கதியெல்லாம் இன்னும் இருக்கு.
பக்கா சங்கதிகள் இதெல்லாம்
ஆனால் கொஞ்சம் குழந்தைத்தனமா இருக்கும், பட் சங்கதியெல்லாம் இருக்கு.
இருக்கு. அதெல்லாம் பாடி ரெக்கார்ட் பண்ண பிறகு அம்மா வந்து எந்த ஏஜில் எந்த குரு கிட்ட உங்களை ஜாயின் பண்ணணும்னு நினச்சாங்க?
அந்த மியூசிக்கு எப்படி?
முறைப்படி டெஃபினெட்லி கற்றுக்கணுன்னு. அப்போது என்னுடைய மாமா தஞ்சை பாலுன்னு, அவரும் ஜிஎன்பியோட சிஷ்யர்.
ஆ.
அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் இனிஷியல் பாடம் எனக்கு ஒரு 5.5 வயசு இருக்கும் அப்போ ஸ்டார்ட் பண்ணது.
ம். ம்.
வரிசையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்துக்குள்ளே தஞ்சாவூர் எஸ் கல்யாணராமன் சார், எங்கள் அம்மாவுடைய குரு, அவர்கிட்டயே சேர்த்து விட்டாங்க.
வாவ்!
எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் என்னென்னா, அவர் குருஸ்தானத்தில் மாத்திரம் இல்லை, என்னுடைய ஒரு தந்தையாக வந்து அவர் வந்து என்கரேஜ் பண்ணார். அவருக்கு ஐ மீன் அவர் வீட்டில் ஃப்ரைடே ஸ்கூல் முடிஞ்சதுன்னா போயிடுவேன் அவர் வீட்டுக்கு, அங்கேயே ஸ்டே பண்ணுவேன்.
ம்.
சாட்டர்டே சண்டே ஈவினிங் தான் திருப்பி வருவேன். ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றும் சொல்லியே கொடுக்கல அவர். அவங்க கிளாஸ் எல்லாம் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவாங்க, அவங்களெல்லாம் கேட்பேன் நான்.
ம்.
அப்புறம் நான் சாருக்கிட்ட நான் நினச்சிப்பேன், டெய்லி நானும் போயிட்டுருக்கேன், தான் விளையாடுற வயசு இல்லையா, விளையாட முடியாது, அங்கே யாரும் பசங்க கிடையாது, நான் இங்கேயே கிளாஸ் காத்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் எல்லா கிளாஸும் கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஆமா.
பட் ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சது எனக்குள்ளே எவ்வளோ சங்கீதம் போயிருக்குன்னு. அப்போ தான் அவருக்கு பாட்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்க அந்த கட்டத்துல புரிஞ்சது எவ்வளோ உள்ளே போயிருக்குன்னு.
வாவ்!
அதனால இந்த காலத்தில் நம்ம ஸ்கைப் மியூசிக்னு சொல்கிறோம், ஒரு குரு கிட்ட போய் இருந்து கற்றுக்கிற மாதிரி அதுக்கு நோ சப்ஸ்டிடியூட்.
முறைப்படி.
என்னை கேட்டால் அந்த குருவோட ஆசீர்வாதம், அந்த அனுகிரகம், அவங்க ஆசைப்படணும் நீ நல்லா பாடணும்னு, அப்போதான் பாட்டு நல்லா வரும்.
100 100.
எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா. கிட்டத்தட்ட ஒரு எத்தன வருஷம் கத்துட்டீங்க?
எத்தனை வருஷம் லாட் இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன் சார் நான்.
இது கடல்.
ஆமாம்
அது நம்ம எவ்வளவு வேணும்னா போலாம்.
ஆமாம், 20 years I must have learned
பட் ஒரு wow! Fantastic.
seriously. ஆமாம், ஏன்னா நான் காலேஜில் படித்ததும் பிஏ மியூசிக், எம்ஏ மியூசிக், அப்புறம் யூஎஸில் போய் நான் திருப்பி ஒரு MA in music in world music பண்ணேன் நான்.
20 வருஷம் அப்படின்றது சாதாரண விஷயம் அல்ல. ஃபேன்டாஸ்டிக்.
ஸோ அதனால் So ஃபுல்லாக படித்ததெல்லாம் மியூசிக் தான்.
Super, super.
ஸோ நிறைய குருஸ் எனக்கு, அவர் மாத்திரம் இல்லை, சங்கீத கலாநிதி பிருந்தாமா அவர்கள், சங்கீத கலாநிதி டி விஸ்வநாதன் அவர்கள், காலேஜில் ரிதா ராஜன், நிறைய பேர், ஜெயலக்ஷ்மி மேடம், எக்கச்சக்கமாக நிறைய குருஸ் வந்து எனக்கு ரொம்ப அவங்களுடைய அந்த ட்ரெஷரை ஷேர் பண்ணியிருக்காங்க என் கூட.
அதுதான். ம். Sure, sure.
அதுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன்.
அந்த ஜேர்னியில் ஒரு 10 வயசு அப்புறம் டெஃபினட்டாக திரைப்பட பாடல்கள் டெஃபினட்டாக நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த வயசில் 10 வயசுலேருந்தே அது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கும். எந்தெந்த பாஷையில் எந்தெந்த சிங்கர்ஸுடைய வாய்ஸ் உங்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு? அந்த ஏஜ் ஆஃப் 5ஆக இருக்கட்டும், 7ஆக இருக்கட்டும், 10ஆக இருக்கட்டும், கர்நாடக இசை ஒரு பக்கம், இது டெஃபினட்டாக உங்களை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய வாய்ஸஸ் லதாஜிவாக இருக்கலாம், சுசீலம்மாவாக இருக்கலாம், ஜானகம்மா, வாணி அம்மாவா, அந்த அந்த லிஸ்ட்டில் யார் யார் நினைவுக்கு வராங்க?
ஆமாம், நிறைய பேர் இருக்காங்க சார். பட் ஆனால் மெயினாக சொல்லணும்னா அஃப்கோர்ஸ் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்மளுக்கு சுஷீலா அம்மாவும் ஜானகி அம்மாவும் வந்து எல்லாரீஸ்வரி அம்மா கூட.
கண்டிப்பாக
ஏன்னா ஒரு தனித்தன்மை உள்ள ஒரு பாடகி அப்படின்னு அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த இப்போல்லாம் கானா பாட்டோ வெஸ்டர்ன் சாங்கோ எல்லாரும் பாடுறாங்க, அவங்க அந்த காலத்துலேயே வந்து அதை பொழந்து கட்டிருக்காங்க.
எல்லாம். ஆமாம்,
அதனால் To start with of course Susheela அம்மா. எத்தனையோ, அதாவது ஒரு தெலுங்கு பாடகி தமிழை இவ்வளோ அழகா, சுந்தர தமிழ், சுந்தர தெலுங்கினில் பாரதியார் சொன்னா கூட அந்த தெலுங்கை விட தமிழ் சுந்தரம் அப்படின்னு நம்மளை உணர வச்சது சுஷீலா அம்மா என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், எஸ் எஸ் எஸ்,
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். இது அந்த தமிழ் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க அதில்.
அற்புதம்.
சுஷீலா அம்மா பாடல் அஃப்கோர்ஸ் இந்த காலத்தால் அழியாத படம் பாடல் அப்படின்னா டெஃபினட்டாக தில்லானா மோகனாம்பாள்.
கண்டிப்பாக
அதில் பத்மினி அம்மாவும் நம்ம செவாலியர் சிவாஜி அவர்களும் அப்பா பாலையா ஒரு ஒரு கேரக்டருமே அதில் வந்து அமேசிங்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதில் மறைந்திருந்து பார்க்கும் மருமமென்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மருமமென அழகன் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமமென எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்?
வா
பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, மாலவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மருமமென
வா
மானாட மதியாட மயிலாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சி இவள் கைகளாட சுவையோடு நான் ஆட என்னை நாட இருவேளை விரைவில் துணையாக ஓடி வருவாய் தூயனே மாலவா மாயனே வேலவாயனையாடும் சண்முகாவா மறைந்திருந்து பார்க்கும் மருமமென அழகன் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமமென.
வா, ஃபென்டாஸ்டிக். வா.